வணக்கம். இது உங்கள் துவாரகா சுவாமிநாதன். கற்பி அலைவரிசைக்காக தொடர்ந்து உரையாடி கொண்டிருக்கிறோம். Mind your mind and master your mind என்று சொல்லிக்கொண்டே இருக்கோம். பொதுவாக நமக்கு எதை எடுத்தாலும் ஸ்ட்ரெஸ்ஸு. சின்ன பிள்ளைய எடுத்துக்கிட்டாலும் ஸ்ட்ரெஸ்ஸுங்குது. ஏதாவது வேலை செய்யணும்னாலும் ஒரே டென்ஷனாக இருக்குது அப்படிங்கிறோம். நமக்கு எதையாவது ஒன்றை பார்த்தாலோ இல்லை அதை பற்றி சிந்தித்தாலோ ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குன்னு சொல்கிறோம். எங்கே போனாலும் டாக்டர் என்ன சொல்றாரு, ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க அப்படிங்கிறாரு. ஒர்க்கில் போனாலும் ஸ்ட்ரெஸ் ஆகுது அப்படிங்கிறீங்க. பஸ்ஸில் போனாலும் எங்கே இறங்கி ஏறி இறங்கினாலும் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படிங்கிறோம். ஏதாவது உணவு சாப்பிட்டாலும் அது வழியாக ஸ்ட்ரெஸ் இதாகுது அப்படிங்கிறாங்க. ஸ்ட்ரெஸ்ஸை பற்றி அதிகமாக சொல்லிகிட்டே இருக்கோம். இல்லாட்டி ஒரி கவலையை பற்றி பேசிகிட்டே இருக்கோம். கவலைப்படாத மனிதனே இல்லை அப்படிங்கிறோம். எதையாவது ஒன்றை கவலைப்பட்டு மூக்கு சிந்திட்டு அழுகுறோம், இல்லை வருத்தப்படுறோம், ஏக்கப்படுறோம், அதிகமாக எதிர்பார்த்து ஏமாந்து போகிறோம். ஏதோ ரூபத்தில் நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ் வந்துட்டே இருக்கு. ஸ்ட்ரெஸ்ஸை பற்றி அதிகமாக பேசப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதுலேருந்து எப்படி வெளியே வர்றது, ஸ்ட்ரெஸ்னா என்ன அப்படிங்கிற வீடியோ தான் நாம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். பொதுவா ஸ்ட்ரெஸ் அப்படின்னா ரெண்டு வகையில இருக்கு. அது 6-7 வகையில இருந்தாலும் பொதுவா ரெண்டு வகையா நம்ம சொல்றோம். அக்யூட் ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறோம், கிரானிக் ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறோம். கிரானிக் ஸ்ட்ரெஸ் தான் டிஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறோம். அது ஏன் டிஸ்ட்ரெஸ்னா அது கெடுதலானது அப்படிங்கிறது. அக்யூட் ஸ்ட்ரெஸ்னா சிலது நல்லதுக்காகவே இருக்கு. பொதுவாக நம்ம ஸ்ட்ரெஸ்ல 2-3 வகைகள் சொன்னோம் இல்லையா, அது அக்யூட் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்றோம், டிஸ்ட்ரெஸ்ன்னு சொல்றோம். எப்பயுமே ஒரு பய உணர்வு இருந்துட்டுன்னா அது நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுது. எப்பயுமே ஒரு கவலை உணர்வு இருந்துட்டு இருந்ததுன்னா அது டிஸ்டர்ப் பண்ணுது. எப்பயுமே ஒரு கோபமான எரிச்சலான உணர்வு இருந்ததுன்னா அது நம்மளை உடல் அளவுலையும் மன அளவுலையும் டிஸ்டர்ப் பண்ணுது. எதெல்லாம் உடல் அளவுலையும் மன அளவுலையும் டிஸ்டர்ப் பண்ணுதோ அதெல்லாம் டிஸ்ட்ரெஸ்ன்னு சொல்றோம். ஒரு வயிற்று புண்ணு இருக்கு, அது உங்களை தொந்தரவு பண்ணிட்டே இருக்கு. ஒரு கால் வலியில உங்க கால் தொந்தரவு பண்ணிட்டே இருக்கு, புதுகால் வலி, அது டிஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு. அந்த காலத்துல நடந்து பஸ் எல்லாம் இல்லாம நடந்து போனது அக்யூட் ஸ்ட்ரெஸ்ஸா சொல்றோம். இன்னைக்கு பஸ்ல போறோம், ஆனா டிஸ்டர்ப் ஆகுது, பக்கத்துல உட்காந்துருக்கவனோட எரிச்சல் ஆகுது, அவனோட சமமா உட்காந்து போக முடியல, சகிப்புத்தன்மை பத்தலைன்னா அதை டிஸ்ட்ரெஸ்ன்னு சொல்றோம். பொதுவா டைப்ஸ்ல பாத்தீங்கன்னா அக்யூட் ஸ்ட்ரெஸ்ன்னு இருக்கு, ஷார்ட் டேர்ம் ஸ்ட்ரெஸ்ஸா வர்றது, அப்பப்ப வந்துட்டு போறது. கிரானிக் ஸ்ட்ரெஸ் வந்து டிஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, லாங் டேர்ம் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, தொடர்ச்சியா இருக்கு. எபிசோடிக் ஸ்ட்ரெஸ்ன்னு இருக்கு. எபிசோடிக் ஸ்ட்ரெஸ்னா அதுவும் தொடர்ச்சியா அடுத்தடுத்து தொடர்ந்து செய்கின்ற அக்யூட் ஸ்ட்ரெஸ்ஸோட இன்னொரு இது. இப்ப தொடர்ச்சியான வேலைகள்ல ஈடுபடும் போது உடல் வலி ஏற்படுது இல்லையா? ஒருத்தர் வந்து தொடர்ந்து ஆசாரி வந்து இழுப்பு இழுக்கிறாரு, கை வலிக்குது, சுத்தியல் எடுத்து அடிக்கிறாரு. ஒரு ஆசிரியர் வந்து தொடர்ந்து நின்று கொண்டே பாடம் நடத்துகிறாரு, அதுக்காக படிக்கிறாரு. அது வந்து தொடர்ச்சியா மனதுக்குள்ள அதை வந்து எபிசோடிக் அக்யூட் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவோம். இதுவும் ஆபத்துல கொண்டு போய் விடும், ஆனா மெதுவா தான் இது பண்ணும். ஆனா நல்லது. இதை வந்து கெடுதலான ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்ல மாட்டோம். இதை நம்ம ஏற்றுக்கொள்ளணும். எபிசோடிக் அக்யூட் ஸ்ட்ரெஸ், அக்யூட் ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்றுக்கணும். பிசிக்கல் ஸ்ட்ரெஸ்ஸும் அப்படிதான். பிசிக்கலா உடல்ல ஏதாவது நம்ம உடல் உழைப்புனால திடீர்னு ஏதாவது கபடி விளையாடுறோம், திடீர்னு ஏதாவது விளையாட்டு விளையாடுறோம், இல்ல தொடர்ச்சியா விளையாட்டு விளையாடுறோம், வாலிபால் விளையாடுறோம், விளையாட்டின் போதோ ஏதோ தூரத்துல நடக்கிறோம், நிக்கிறோம், ரொம்ப நாள் நின்னுறோம், படுக்கையில சாஞ்சி உட்காந்துருக்கோம், மடக்கி உட்காந்துருக்கோம், முதுகு வலிக்குது, இது மாதிரியான இது வந்து உடல் இறுக்கத்தினால ஏற்படக்கூடிய பிசிக்கல் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்றோம். இதுவும் கொஞ்சம் கொஞ்சமா தொடர்ச்சி ஆகும் பொழுது, எபிசோடிக்கா மாறும் பொழுது உங்களுக்கு தொந்தரவு பண்ணும். அடுத்தது மென்டல், இது மன அளவுல பாதிக்கக்கூடிய மனம் சார்ந்த எமோஷனல் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்றோம். எமோஷனலும் தனியா ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கு. கோபம், பொறாமை, வஞ்சம், இந்த மாதிரியான உணர்வுகள் அதிகமாகிறது. பிஹேவியரல் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்றோம், நடத்தையினால ஏற்படக்கூடிய ஸ்ட்ரெஸ். இது மாதிரி ஒரு 6-7 ஸ்ட்ரெஸ்ஸை வடிவமைச்சு சொல்றாங்க. அதுல முக்கியமா ஸ்ட்ரெஸ் வந்து உடல்ல ஏற்படும் பொழுது நம்ம உடல்ல அட்ரனில் சுரக்குது. அட்ரனலின் வந்து இங்க அதாவது விழா எலும்புக்கு அடியில இந்த ஓரத்துல சுரக்குது, மார்புக்கு கீழே விழா எலும்பு பகுதியில சுரக்குது. அட்ரனில் சுரக்கும் போது பய உணர்வுல சுரக்கும், இல்ல வேற ஏதாவது அதிகமான ஸ்ட்ரெஸ் பாதுகாப்பு உணர்வுல சுரக்கும், இந்த மாதிரி. அப்புறம் நார் அட்ரலின் சுரக்கிறதும் அதே மாதிரி, அது வந்து ஏதாவது கோபத்துல, பயத்துல. அப்புறம் இந்த ஹார்மோன் வந்து ரொம்ப கெடுதலானது, கார்டிசோல்னு சொல்றோம். ஆங்கிலத்துல இருக்கிறதுனால கார்டிசோல் அப்படின்னு சொல்றோம். இதுவும் நாம் அங்கங்க சுரந்து உடல்ல சுரக்கும் போது அதிக ஸ்ட்ரெஸ் ஆகுறதுனால இது எல்லாமே அக்யூட் ஸ்ட்ரெஸ்ஸோட இன்னொரு வழிமுறையிலேருந்து வரும். அது தொடர்ச்சியா வரும்போது கிரானிக் ஸ்ட்ரெஸ்ஸா மாறுது, மூளையில சுரந்துருது சில நேரங்கள். இதுக்கு ஆப்போசிட்ல இது வேணாம், இப்ப இந்த மாதிரி சிறப்பு ஸ்ட்ரெஸ் ஆகாம இருந்து சுரக்கணும்னா, இல்ல ஸ்ட்ரெஸ் ஆகாம இருக்கணும்னா என்னென்னலாம் சுரக்கணும் அப்படின்னா, உடல்லையே அதுவும் இருக்கு. மூளையில செரட்டோனின் சுரக்கணும், மெலட்டோனின் சுரக்கணும், டோபமைன் சுரக்கணும். இது மூளையிலையும் சுரக்கும், மற்ற உடல் பாகங்கள்லையும். இப்ப என்டார்பின் அப்படிங்கிறதும் உடல் பாகத்துல சுரக்கும். ஆக்சிடோசினும் சுரக்குது. இப்ப 5 வகையான ஹாப்பி ஹார்மோன்னு சொல்றோம். இது ஃபீல் குட் ஹார்மோன்னு சொல்றோம். இந்த ஹார்மோன் எல்லாமே நம்ம ஹாப்பியா இருக்கும்போது, இயற்கையை ரசிக்கும் போது சுரக்கிறது. அதிகமா பாராட்டு பெறும்போது டோபமைன் சுரக்கும். இன்னொன்னு அதிகமா செல்போன் பார்க்கும் போதும் சுரக்குது, சிகரெட்டு குடிக்கும் போதும் சில இது சுரக்குது. அதனால அதிகமா சிகரெட்டு குடிக்க முடியாது, அதிகமா செல்போன் பார்க்க முடியாது. அதெல்லாம் நச்சு பொருளா மூளையில சுரந்து மூளையை அரிக்குது, மழுங்கடிக்குது அப்படிங்கிறாங்க. அதனால அந்த மாதிரி ஹாப்பி ஹார்மோன் இல்லை. புதியனவற்றை தேடும் பொழுது சுரக்கக்கூடியது டோபமைன், செரோட்டனின், மெலோட்டனின். அப்புறம் புதியனவற்றை தேடுதல், தேடுதலான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுதல், ஒரு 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 பாராட்டு உணர்வை பெறுதல், ஒரு motivation லிசன் பண்றது எதையாவது. அப்புறம் உடல்ல அதிகமா இந்த வலியெல்லாம் ஏற்பட்டு இருக்குல்ல, அன்றாட வலிகள் ஏற்படும் போது இரவு என்ன ஆகுதுன்னா இந்த என்டார்பின் சுரந்து இந்த வலியை ஆட்டோமேட்டிக்கா உடல் போக்கிக்குது. அதீத வலி வரும் பொழுது சுரந்து பெயின் கில்லர் ஹார்மோன்னு சொல்லுவோம் என்டார்பின். என்டார்பின் வந்து பெயின் கில்லர். உடற்பயிற்சி செய்யும் போது, உடல் ஜிம்ல ஏதாவது அதிகமா கடினமான இது செய்யும் போது அப்ப எல்லாம் அது சுரந்து அந்த வலியை அது போக்கிக்கும். அப்புறம் ஆக்சிடோசின் அப்படிங்கிறது வந்து லவ் ஹார்மோன்னு சொல்லுவோம். யாருக்காவது ஹெல்ப் பண்ணும் போதும் அது சுரக்குது அப்படிங்கிறோம். இந்த எல்லாமே ஹெல்ப் பண்ணும்போது, சந்தோஷமா இருக்கும்போது, பிறருக்கு உதவும் பொழுது, இயற்கையை ரசிக்கும் பொழுது, நல்லனவற்றை கேட்கும் பொழுது, நல்லனவற்றை பார்க்கும் போது, நல்லனவற்றை காட்சிப்படுத்தும் போது, நல்லவர்களோட பழகும் போது, அவர்களோட பரிசம் ஏற்படும் போது சுரக்குது. பரிசத்தினால இது சுரக்குது. உடல் பரிசத்தினால இந்த மாதிரி ஹார்மோன் நல்ல உங்களுக்கு பிடித்த மென்தாரோட, உங்களோட குருமார்களோட அவங்க தொட்டு தலையை வணங்கும் பொழுது, பெரியவங்க தொட்டு தலையில ஆசீர்வாதம் பண்ணும் பொழுது, உடலை முதுகுல தட்டி கொடுக்கும் போது, தோலை தொடும் பொழுது, ஹக் பண்ணும்போது, இது மாதிரி நேரங்களிலெல்லாம் இந்த இது சுரக்குது அப்படின்னு. இப்ப இந்த வழிமுறைகளெல்லாம் நம்ம பின்பற்றணும்னா இந்த நல்லவைகளை சிந்தித்தல், நல்லவைகளை பார்த்தல், நல்லவைகளை கேட்டல், நல்லவர்களோடு பழகுதல், அவர்களை பரிசத்தை பெறுதல், அப்புறம் நல்ல உங்களுக்கு பிடித்த பெட் அனிமலோட உரசி உறவாடுதல், இயற்கையை ரசித்தல், இது போல செய்யும் பொழுது உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ரிலீவ் ஆகுது, ஹாப்பி ஹார்மோன் வருது. அப்புறம் சிரிப்பு தெரபின்னு சொல்லுவோம், சிரிப்பை பார்க்கும் பொழுது. அப்புறம் 10 வழிகள் இருக்கு. 10 வழிகள்ல 5 வழிகள் ஏற்கனவே நம்ம பேசப்பட்டதுதான். 5இல் அளவு முறை அப்படின்னு வேதாத்திரியம் சொல்லுது. 5ல ரொம்ப அளவு முறையோட இருக்கணும். அதுல முதல்ல எண்ணம், ஓவர் திங்கிங் கூடாது. Don't over thinking. நிறைய எதிர்கால சிந்தனைகளை கவலையாக சிந்தித்தல், எதிர்பார்ப்போட சிந்தித்தல், ஆசையோடு பேராசையோடு சிந்தித்தல், இந்த மாதிரி எண்ணங்களை குறைக்கணும். எண்ணங்களை சீர்மைப்படுத்துதல், செழுமைப்படுத்துதல், எண்ணங்களை ஆராய்ந்து பார்த்தல், தேவையில்லாத கற்பனையான அசிங்கமான எண்ணங்களை விட்டொழிக்கிறது. வரும், ஆனா விட்டொழிக்கணும், அதை மாற்றணும், மாற்றி அமைத்துக் கொள்ளணும். அப்புறம் உணவு முறை, உணவு முறையில நிறைய வாழ்வியல்ல மாற்றங்களை கொண்டு வரணும். சரிவிகித உணவு சாப்பிடணும், நார்ச்சத்து உள்ள உணவு சாப்பிடணும், இரும்பு சத்து உள்ள உணவுகளை நல்லா சேர்த்துக்கணும். எதெல்லாம் நீங்க பழையது புதிய இதெல்லாம் எதெல்லாம் உங்களுக்கு நீங்க பழமையாக விட்டுட்டீங்களோ அதெல்லாம் திரும்பி சேர்த்துக்கிடுங்க. அப்படிதான் சொல்ல வேண்டியதா இருக்கு. புதியன நவீனத்துவமான அதாவது எண்ணெயில பொரிச்சதை சாப்பிடாதீங்க, ஜங்க் ஃபுட்டு சாப்பிடாதீங்க, இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. இந்த மாதிரியான அதீத உணவு எடுத்துக்கிறதும் தவறு, உணவு எடுத்துக்காமையும் தவறு. ஹெல்த்தியான ஃபுட், சரிவிகித விகிதாச்சார உணவுன்னு சொல்லுவோம். முட்டை எடுத்துக்கலாம் டெய்லி, நல்லது. கீரை எடுத்துக்கலாம், பாதாம் எடுத்துக்கலாம். இதெல்லாம் நம்ம தொடர்ச்சியா பேசிட்டே இருக்கோம். இப்போ உணவு முறை, உணவு பழக்க வழக்கத்துல அதீதமும் போகக்கூடாது, குறைக்கலும் கூடாது, சரிவிகித உணவு. அடுத்தது உறக்கம், அதுவும் சரிவிகிதம். தூங்காமலும் இருக்கக்கூடாது, அதீதமாகவும் தூங்கக்கூடாது. இது ரெண்டுமே ஸ்ட்ரெஸ்ஸை உண்டு பண்ணும், அதுல பிரச்சனை உண்டு பண்ணும். அடுத்தது உடல் உழைப்பு. அதீத உடல் உழைப்பும் கூடாது, உடல் உழைக்காமலும் இருக்கக்கூடாது. நமக்கு உணவுக்கு தகுந்த மாதிரி உழைக்கணும். அதீத நல்ல கலோரி உள்ள ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா நல்ல உழைப்பை செலுத்தணும். இப்போ உழைப்பை செலுத்தாம உணவு மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா பித்தம் ஏறும் ரத்தத்துல. அப்ப மனக்குழப்பம் வரும், மனச்சி சீர்குலைவு ஏற்படும், குழப்பம் வரும், சிந்தனை தெளிவு இல்லாம போயிடும், வேற ஒண்ணும் இல்லை. அதே மாதிரி அலுப்பு எண்ணங்கள் வந்துடும். உறக்கம் அதிகமா கொடுக்கும்போது, உடல் உழைப்பு இல்லாம போது அலுப்பான சோம்பேறித்தனமான அசட்டுத்தனமான மந்தமான எண்ணங்கள், சிந்தனைகள் உருவாகும். அது தேவையில்லை. உழைக்கணும். அப்பப்ப உழைப்பு இல்லைன்னா உழைப்பை செலுத்திக்கணும். நடப்பது, சாயந்தரத்துல நடக்கிறது, அப்புறம் வீடை சுத்தம் பண்ணுவது, இந்த மாதிரி வேலைகளை நீங்களே எடுத்து செய்து கொள்ளுதல், தோட்டம் பராமரித்தல், இந்த மாதிரி ஏதாவது நம்மளே செஞ்சுக்கலாம். அந்த ஒண்ணு புத்தகத்தை எல்லாம் அடுக்கி வைக்குவது, புத்தகம் படிப்பது, இந்த மாதிரி வேலைகளை செய்து கொள்வது. அப்புறம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த காமத்துல உடலுறவுல அளவோட இருக்கிறது. அது மாதத்திற்கு ஒரு முறை திருமணமானவங்களுக்கு. இப்ப திருமணமாகாதவங்களுக்கு பிரம்மச்சரியம்தான். திருமணம் ஆகின்ற வரைக்கும் கட்டாயமா ஒழுங்கான எண்ணங்களை விதைச்சிட்டு வரணும். தீய எண்ணங்களை விதைக்கக்கூடாது. அதிகமா மாஸ்டர்பேஷன் செஞ்சா அது இதை பய உணர்வு வரும். வித்தை வெளியாகினா, வித்து தான் உடல்ல சத்து, வித்து தான் உடலை பராமரிக்குது. அது அதிகமா வெளியானா அதுக்கான தண்டனை உண்டு. அந்த செயலுக்கு விளைவு நிச்சயமானது. அதனால மனக்குழப்பம் ஏற்படும், அதனால பிரச்சனைகள் ஏற்படும். அதை அசால்ட்டா எடுத்துக்க கூடாது. அங்க சொன்னாங்க, இங்க சொன்னாங்க, அவங்க சொன்னாங்கன்னா அதெல்லாம் இல்ல. வித்து தான் உணவு தான் வித்தாக மாறுகிறது. வித்து தான் உடலை கட்டி பராமரிக்குது. வித்து தானே உடலா மாறுனுச்சு, வித்து தானே உயிரா வந்திருக்கு. அப்படிங்கும் போது வித்து தான் சத்து பொருள். இப்ப வித்தை வந்து பாதுகாக்கணும். அதுதான் காமத்துல சரிவிகித காமம், முறையற்ற காமம் கூடாது, அதீத புணர்ச்சி கூடாது. உடலுறவுல முறையற்ற உடலுறவு கொள்ளுதல், அது பைத்தியத்தன்மையோ பித்து பிடிச்ச நிலையையோ ஒரு மன சீர்குலைவையோ மூளையில அதீத பாதிப்பை ஏற்படுத்தும். வேற தவறுதலான செயல்கள் நோயை ஏற்படுத்தும். இது மாதிரியான அதெல்லாம் என்னால முழுமையா இதுல சொல்ல முடியல. இருந்தாலும் அதுல உள்ள எல்லா நடவடிக்கைகளும் தேவையில்லாத சரியில்லாத நடவடிக்கைகளை தவிர்த்துக்கணும். ஒவ்வொரு பால்வினை நோய்கள் உருவாகிறதுக்கான செயல்களை செய்தா அது வந்துருது அப்படின்னு சொல்றோம். அதெல்லாம ஒரு 5 வழிமுறைகள். இப்போ இந்த 5 எண்ணம், அப்புறம் வந்து உணவு, அப்புறம் உறக்கம், அப்புறம் உடல் உழைப்பு, அப்புறம் உடல் உறவு. இந்த 5லயும் முறையா சீர்மையா அளவு முறையோடு பாதுகாக்கணும். இந்த வேதாத்திரியம் சொல்லுது, அளவு முறையோடு பாதுகாக்கணும். இந்த 5 வளைவு முறையில ஸ்ட்ரெஸ் வராது. அந்த அடுத்த 5 இது வந்து negativity, away from the negativity. தேவையில்லாத கெட்ட எண்ணங்கள், கெட்ட செயல்கள், கெட்ட பேச்சுகள், கெட்ட மாதிரியான சிந்தனைகளை சிந்திக்கிறவங்க, அது சரியா வராது, அது உருப்படாது, அது நல்லா இருக்காது அப்படின்னு சொல்றவங்கள்ட்ட இருந்து விலகி இருங்க. எப்பவுமே நெகட்டிவிட்டியா சிந்திக்கிறவங்கள்ட்ட விலகி இருங்க.
எது நெகட்டிவிட்டின்னு நல்லா புரிஞ்சுக்கணும். நெகட்டிவிட்டி என்பது நம்மளோட ஒரே கொலை, வன்முறை, அது மாதிரியான படங்கள், நம்மளோட செல்ஃப் தன்னம்பிக்கையை இழக்க வைக்கிறது எல்லாமே நெகட்டிவிட்டியா பார்த்துக்குங்க. நம்மளோட நம்பிக்கையின்மையை கொண்டு வருவது, நமக்குள்ள டிஸ்ட்ரெஸ்ஸை கொண்டு வர்றது, நமக்குள்ள அவநம்பிக்கையை உருவாக்குவது, இதெல்லாம் வந்து நெகட்டிவிட்டி அப்படின்னு சொல்றோம். ஏன்னா அந்த நெகட்டிவிட்டி இருக்கிற புரிதல்ல தான் நம்ம அதில இருந்து விலகிக்க முடியும். நல்லவங்கள்ட்ட இருந்து விலகிடக்கூடாது. அப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து சோசியலைசேஷன் வேணும், நிறைய பேரோட பழகும் தன்மை வேணும், அவங்கள பொறுத்துக்கணும். நிறைய பேரோட கலாச்சார மத பின்னணிகள் அதையெல்லாம் சகிச்சு ஏற்றுக்கொள்ளு மனப்பான்மை வேணும். எல்லா மக்களும் எல்லா வித மக்கள்கிட்டையும், பாட்டாளி மக்கள்கள், உழைக்கும் மக்கள்கள், சாதாரண தெருவோரங்கள்ல இருக்கிறவங்கள கூட பழகி அவங்கள்ட்ட பழகி அவங்களையும் அனுசரிச்சு அவங்களுக்கு உதவி, ஏழைகளுக்கு ஈகை செய்து நம்ம நல்லபடியா வாழணும். நம்மளும் நல்லா வாழணும், நம்மளோட இருக்கிற குடும்பத்துல இருக்கிற உறுப்பினர்களோடையும் நல்லா பழகணும். அப்ப இந்த பழகுதல். அப்புறம் வந்து ஒரு சிரிப்பு தெரபி பண்ணிக்கிட்டே இருக்கணும். நிறைய ஜோக்ஸ் படங்கள் பார்க்கறது நல்லது. நல்ல வாய் விட்டு சிரிக்கிறது நல்லது. இறுக்கமா இருக்காம, மூஞ்ச உருன்னு வச்சுக்காம, எப்பயுமே கடுகடுன்னு இருக்காம, இதெல்லாம் வரும் இயல்பா. எரிச்சல் உணர்வு, நம்மளோட பொருள் சரியா இல்லைன்னாலும் எடுக்கிறப்போ அலங்கோலமா இருந்தாலும் கோவம் வரும். நமக்குள்ள தேவைகள் பூர்த்தி அடையலைன்னா கோவம் வருது, எரிச்சல் உணர்வு வருது, வெறுப்பு உணர்வு வருது. அது எல்லாமே தவிர்க்கப்பட வேண்டியது. கொஞ்சம் கொஞ்சமா தான் தவிர்த்துக்கணும். அது நீங்க தான், அவங்கவுங்க தான் தவிர்க்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வெறுப்பு, ஒவ்வொரு சூழல், ஒவ்வொரு எரிச்சல் உணர்வு. உறவுகளோட நல்ல பழகும் போது, ஏற்றுக்கொள்ளும் போது நல்ல புரிதல் ஏற்படுத்தி உரையாடி அதை தவிர்த்துக்கணும். நம்ம எரிச்சல் உணர்வு அடையிறதுனால எதுவும் நிகழாது, கோபம் அடைகிறதுனால எதுவும் நிகழாது, நம்ம பொறாமை அடைகிறதுனாலும் எது நிகழாது, போட்டி அடைவதனாலும் எது நிகழாது. அப்புறம் ஜேர்னலிங், நிறைய எழுதுங்க. உங்களுக்கு சிறிய சிறிய ஆசைகள், நடந்த நல்லவைகளை எல்லாம் எழுதி வைங்க. தினமும் இரவு உங்களுக்கு நடந்த நல்ல விஷயங்களை எழுதி பாருங்க. என்ன நடக்கணுமோ நல்ல விஷயங்களை எழுதுங்க. எதெல்லாம் சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றி கொள்ள முடியுமோ அதெல்லாம் எழுதுங்க. அது வந்து டிசையர் ஜேர்னல் அப்படின்னு சொல்றாங்க. இது மாதிரியான இந்த 10 வழிகள் மூலமா நம்மளால ஸ்ட்ரெஸ்ஸை கொஞ்சம் அப்படியே தள்ளி தள்ளி போட முடியும். மாத்திரைகளை தாண்டி மருந்துகளை தாண்டி, மெடிக்கேஷனை தாண்டி, மருத்துவ முறைகளையெல்லாம் தாண்டி உங்க மனதை நீங்க எவ்வளோ நல்லா வச்சுக்கிறீங்களோ, உங்க மனதை எவ்வளவு தெளிவா வச்சுக்கிறீங்களோ, விழிப்பா வச்சுக்கிறீங்களோ, மனதை எவ்வளவு நன்றாக புரிந்து கொள்கிறீர்களோ, அப்பதான் உங்களுக்கு அதிலிருந்து விடிவு. இந்த ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா தான் மெல்ல சேருது. அதுல ஒரு ரொம்ப கவலை, அதீத எதிர்கால சிந்தனையினால ஏற்படக்கூடிய கவலைகள், அதனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் உடல்ல, அது மன பிரச்சனையாகவும் உடல் பிரச்சனையாகவும் பாதிப்படையுது. 80% வியாதிகள் மன பிரச்சனையினாலேயே வருது, மனக்கவலையினால வருது. ஒரு கவிதை இருக்கு, நீ கவலைப்பட்டு கண்ணீர் சிந்தி உட்கார்ந்தா கடல் அலைகள் வருவது நின்று விடுமா, இந்த மழை பெய்வது நின்று விடுமா, காற்று வருவது நின்று விடுமா அப்படின்னு. நாம எதையுமே இந்த உலகத்துல நிறுத்த முடியாது. இந்த உலகம் அசைந்து கொண்டே இருக்கிறது, இந்த பிரபஞ்ச இயக்கம் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. நீங்கள் அழுது கண்ணீர் விட்டு புலம்பி கவலைப்பட்டு ஒவ்வொரு நாளும் சிதைவுற்று இருக்கிறதுனால எதையுமே நிறுத்த முடியாது. இந்த உலக இயக்கம் நடைபெற்று கொண்டே இருக்கும். நீங்களும் ஒரு புள்ளி, நாமும் ஒரு புள்ளி. அதனால கவலையை விட்டுழியுங்கள், ஒர்ரீச விடுங்க. இந்த மாதிரி உடல் உபாதைகளை சரிப்படுத்திங்க. அதன் வழி வர்ற ஸ்ட்ரெஸ்ஸையும் விட்டுருங்க. ஸ்ட்ரெஸ் அடையாதீங்க. மனதை பத்திரமா பார்த்துங்க. நன்றி.